Hi friends, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன garden tour தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃப்ளவர் நேம் வந்து ஹல்க்குங்கிற ஒரு வெரைட்டி. நல்ல ஒரு பெரிய ஃப்ளவராக பூத்துருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான். பாருங்கள், நல்லா ஃப்ளவரிங் கொடுக்குது. இன்னும் தண்ணிக்குள்ளே நிறைய பட்ஸ் இருக்குது, இன்னும் மேலே வரும். பாருங்கள், நிறைய பெட்டல்ஸ் வந்து கீழே கொட்டிருச்சு. பாருங்கள், ஒவ்வொரு இதழ் நல்லா பெரிய பெரிய இதழாக இருக்கும். இது ஒரு சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான். ஆனால் ஒவ்வொரு இதழும் நல்லா பெரிய பெரிய இதழ்களாக இருக்கும். பாருங்கள், இதில் சீட் போடு தான் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் இருக்குது. கேமராவில் அந்தளவுக்கு கேப்சர் ஆகலை. பாருங்கள், நல்லா சீட் பாட், பெரிய சீட் பாடோட நல்லா அழகாக இருக்குது. ஒரு ஃப்ளவர் பூத்திருந்தாலும் நல்ல ஒரு பெரிய ஃப்ளவராக பூத்திருக்கு. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வெரைட்டி ஃப்ளவரிங் ஆகியிருக்கு. அதில் ஒரு சில ஃப்ளவர்ஸ் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்கள், இது நேம் வந்து ஹல்க், ஒரு நியூ வெரைட்டி தான். ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் வெரைட்டி வந்து ஒயிட் பேந்தருங்கிற ஒரு வெரைட்டி. இது நம்மளாக தான் கையில் விரித்து விட்டோம், அதனால் ஒரு அந்த கரெக்டான ஷேப் வரல. நல்ல ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான். பாருங்கள், நமக்கு ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு மொட்டை இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு மொட்டை இருக்குது. இன்னமும் தண்ணிக்குள்ளே நிறைய மொட்டு இருக்குது. நல்ல ஒரு சூப்பர். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேட்டா பங்கட்டோட பட்டு தான். பாருங்கள், ரீபாட்டிங்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு பட்டு வந்திருக்கு சேட்டா பங்கட். நல்ல ஒரு சூப்பரான வெரைட்டி தான். நல்லா ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். சேட்டா பங்கட், பீக் ஆஃப் பிங்க், புச்சா, நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் நல்லா பூக்கிற வெரைட்டி. பாருங்கள், இது செகண்ட் ஸ்டாண்டிங் லீஃபு. பக்கத்து டப்பு பார்த்தீங்கன்னா கண்ணகிங்கிற ஒரு புது வெரைட்டி தான் நம்ம பிளான்டிங் பண்ணி வச்சுருந்தோம். பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன மொட்டு இப்போ தான் தண்ணி மேலே வருது. இதுவும் நம்ம ரீபாண்டிக் சாரி ரீபாட்டிங்க்கு அப்புறம் இப்போ தான் பட்டு வந்திருக்கு. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி மயூரிங்கிற வெரைட்டி தான். இதுவும் நம்ம இன்றைக்கி மார்னிங் தான் ஃப்ளவரை விரித்து விட்டுருந்தோம். பாருங்கள், ஒரே நேரத்தில் ரெண்டு ஃப்ளவரிங் ஆகியிருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான் மயூரி. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னொரு மொட்டு இருக்குது பாருங்கள். இன்னும் தண்ணிக்குள்ளே வந்து நிறைய மொட்டு வரும். ஃப்ளவர்ஸை நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் நியூ க்ரோத்து. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஐஸ்வர்யாங்கிற ஒரு வெரைட்டி தான். இதுவும் நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு ஃப்ளவருங்கிறனால கொஞ்சம் குட்டியாக இருக்குது. பிளான்ட் மெச்சூர்ட் ஆக ஆக சை ஃப்ளவரோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். பாருங்கள், இங்கே ஒரு மொட்டை இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ஐஸ்வர்யா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரீபாட்டிங்க்கு அப்புறம் நம்மளோட கர்ணா தான் இருக்குது. ரீபாட்டிங்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு பட்டு வச்சுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். நீங்கள் கரெக்டாக பிளான்டிங் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், சின்ன ஒரு ரன்னர் தான் பிளான்டிங் பண்ணோம். எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு பாருங்கள்.